வணக்கம். Moral of the story. Okay, moral கடைசியாக பார்ப்போங்க. அது ஒரு குருகுலம். அந்த குருகுலத்தில் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸு, ஒரு 20-30 பசங்க தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குருகுலத்துக்குன்னு தனியாக பணியாளர்கள் யாரும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லா வேலையும் அந்த சீடர்கள் தான் செய்யணும். செஞ்சது போக பகல் டைமில் குரு வந்து உபதேசிப்பார். இதில் அந்த சீடர்களுக்கு ஒரு சின்ன இது தோணுது. என்னென்னா, சமையல் நான் உங்களுக்கு சரியாக வரலை, இருக்கிறத சமைச்சு சாப்பிட்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. Okay, they feel difficulties. So என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்குள்ள யோசிக்கிறாங்க. யோசித்து ஒரு விவாதிக்கிறாங்க, டிஸ்கஸ் பண்ணி குருநாதர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. குருவே, இது மாதிரி ஆசிரமத்து மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக இருக்குது செய்கிறதுக்கு, இந்த சமையல் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சமையல் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு பெண்ணை நியமிக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. குரு அமைதியாக இருக்கார். உடனே அந்த சொன்ன வார்த்தையில் ஏதோ தப்பு இருக்க போதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்குறாங்க சீடர்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, குருவே, இது மாதிரி நாங்கள் படிக்கிறப்போ பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும், எங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, பெண் பதிலாக ஒரு வயதான பெண்மணியை நியமிக்கலாம்ல, வயதான பெண்மணியை நியமிச்சா சமையலுக்கும் எங்களுக்கு சமையலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்களும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. குரு பொறுமையாக இதை கேட்டுக்கிட்டு, சரி அப்படியா பார்க்கலாம் அப்படின்ற வார்த்தை மட்டும் சொல்கிறாரு. ஓகே, அன்னைக்கு நைட்டு சாப்பாட்டில் உப்பு கரிக்குது. என்னென்னா, குரு வந்து சமையல் பண்ணும்போது யாருக்கும் தெரியாமல் உப்பு அள்ளி கொட்டிட்டு வந்துட்டார். இது சீடர்களுக்கு தெரியாது. சாப்பாட்டை வாயில வச்சுன்னு எல்லாரும் குருவை பார்க்குறாங்க. குரு எந்த வித சலனமும் இல்லாமல் அந்த உப்பு கலந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ குருவே சாப்பிடும்போது இவங்க வந்து பதில் சொல்ல முடியாது. வேறு வழி இல்லாமல் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உப்பு கலந்த சாப்பாடை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாரும் படுக்க போயாச்சு. அங்கே தான் அடுத்த ட்விஸ்ட். என்ன, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். எல்லாருக்கும் கடுமையான தாகம் எடுக்குதேன்னு சொல்லி எல்லா தண்ணி குடிக்க வராங்க. அது அவங்க ஒரு பொதுவான ஒரு தொட்டியில ஒரு பானையில் தண்ணி இருக்கும். அந்த பானையில் அந்த தண்ணியில் சாணியை கரைச்சி வச்சிருந்திருக்காரு குருநாதர். ஒன்றும் புரியல, குடிக்கிற தண்ணியில் சாணியா அப்படின்ட்டு ஒன்று ரெண்டு பேருக்கு குடிக்காம போய் படுத்துடுறாங்க சமாளிச்சுக்கிட்டு. ஒன்று ரெண்டு பேர் சாணி கரைச்ச தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு குடிச்சிட்டாங்க. ஓகே, முடிஞ்சிடுச்சு.
சீடர்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி குரு விறு விறு விறுன்னு சீடர்கள் இடத்துல வராங்க. குரு வந்துட்டாருன்னு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு பசங்க எல்லாரையும் எழுப்புறாங்க. ஆஹா அப்படி என் குரு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எழுந்தவொடனே எல்லாரும் எதிர்க்க அந்த பானையை போய் எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா பானையில் பாதி தண்ணி குறைஞ்சிருக்கு. குருநாதர் கேட்டார், இந்த பானையில் சாணி கரைச்ச தண்ணி தானே இருந்தது, இந்த தண்ணியை யார் குடிச்சதுன்னு. ஒன்று ரெண்டு சீடர்கள் முன் வந்து ஆமாம் நாங்கள் குடிச்சிட்டோம் அப்படின்ட்டு, இது மாதிரி ராத்திரி சாப்பாடு உப்பாக இருந்தது, வந்து தாகம் எடுத்தது, தாகம் எடுத்தது, வேறு வழி இல்லைன்னு சொல்லி குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்போ குரு எக்ஸ்பிளைன் பண்ணார், பிரம்மச்சரியம் கடைபிடிச்சாதான் நான் கூட சொல்கிற உபதேசம் உங்களுக்கு ஏறும். அப்புறம் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கும் போது பெண் துணை இருக்கக்கூடாது. இந்த நீங்கள் இல்லை வயதான பெண்மணியாக இருந்தால் என்ன ஒன்று எங்கள் பிரம்மச்சரியத்துக்கு எதுவும் இழுக்கு வராதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு கட்டுக்கடங்காத தாகம் எடுத்தால் சாணி தண்ணி எடுத்து குடிச்சிங்களோ அது மாதிரி கண்டிப்பாக பிரம்மச்சரியம் அங்கே அந்த வேலையை செஞ்சிரும் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு. மாரல் ஆஃப் the story, காமம் கட்டுக்கடங்காது.